அந்த மாலையில் கதாநாயகன் ஒரு சின்ன தெருவில் நின்று கொண்டிருந்தான். அப்போதே ஒரு பொன்னான காட்சி. நம்ம காதலி பெரிய கொண்டை போட்டுக்கிட்டு சில முடி தளர்ந்து தோள் மேலே விழுந்து நிலவொளி போல முகம் பிரகாசிச்சு நடந்துகிட்டு வந்தா. அவனை பார்த்த உடனே காதலன் மனசுல வந்த முதல் கேள்வி, யார் இவ? மேல் உலகத்தில் இருக்கிற டச்சன் ஒரு அழகு பொம்மையை பிரமாதமா செய்து உயிர் ஊத்தி போ பூமிக்கு போய் சுற்றி பாருன்னு அனுப்பி வச்ச மாதிரி தெரிகிறாளே, கொடி மாதிரி மெலிதா இருக்கா, ஆனா அதுல பூ பூத்த மாதிரி அழகு விரிஞ்சு நிக்குது. அவளை பார்த்த உடனே அவனுக்கு காதல் வரவில்லை. முதல்ல வந்தது பயம். அவன் சொல்றான், அம்மாடி இது சாதாரணமே இல்லை, எமனே கூட இந்த அழகி வேஷம் போட்டுக்கிட்டு என்ன கொல்ல வந்திருக்கலாம்னு சந்தேகமாக இருக்கு. அவளுக்கு அவனை பார்த்ததும் ஆர்வமே இல்லை. பாடுறத கூட கேட்காம போயிட்டே இருக்கா. அவளை நிறுத்தணும்னு மனசுக்குள்ளே தைரியம் எடுத்து, நல்லவளே கொஞ்சம் நில்லு, நான் சொல்றத கேளு அப்படி சொல்லி ஓடி போய் நிற்கிறான். அதுக்கு பிறகு அவள் அழகை பத்தி புலம்புறான். நீ நடப்பது அன்னம் போல், உன் பல்வரிசையெல்லாம் கருங்கல்லுல வைச்ச வைரம் போல மின்னுது. ஐயோ உயிரையே எடுக்கிறியே, கொஞ்சம் ஸ்லோவா நட, இல்லைன்னா என் உயிரே போயிடும். அவளோ மறுபடியும் பார்த்துட்டு ஹம் சரி சரி என்று போயிட்டே இருக்கா. போறப்போ அவன் புலம்புறான், உன்னை பார்த்து நான் இப்படி பித்து பிடிச்சு நிற்கிறதுக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கு தவறு இல்லை, உன்னை அழகாக படைக்கிற வேலை அவங்க ரொம்ப நல்லா செய்திருக்காங்க. ஆனால் இந்த நிலைக்கு காரணம் யார் தெரியுமா? இந்த நாட்டின் அரசன் தான். எப்படி அவன் அரசை நடத்துறான்னு புரியல, எதுக்கெல்லாம் சட்டம் போடுறானே. இதுக்காக மட்டும் அவன் சட்டம் போடலை. என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்களே, அரசன் கிட்ட போர் யானைகள் மிகுதியா இருக்கு, அந்த யானைகள் மனுஷன் பார்த்தாலே துரத்தி கொண்டு வந்து கொடூரமா தாக்கும். அதனால தான் போர் யானைகள் தண்ணீர் குடிக்க நதிக்கரைக்கு வரும்போது பறையடிச்சு யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க அப்படின்னு அறிவிப்பாங்க. போர் யானைகளுக்கெல்லாம் கடுமையான சட்டம். ஆனா இப்படி உயிரை கவரும் அழகி தெருவில் நடக்கும்போது அதுக்கெல்லாம் சட்டமே இல்லை. இப்படி ஒரு அழகி மாலையில வந்தா எத்தனை இளைஞர்களோ காதல் காய்ச்சலில் விழுந்து சாக போறாங்க.
வேண்டும். நீ வருகிறாய் என்று பறைசாற்றியே சொல்லியிருக்க வேண்டும்.
இந்த சட்டம் போடாத அரசன்தான் எல்லா பாவத்துக்கும் காரணம்.
அப்படிச் செய்யாத மன்னனே தவறு உடையவன் ஆவான்.
இதுதான் சங்க.